லட்சுமி கல்யாணம் இன்னைக்கு அவரு சொல்றாரு, கோப்ரா சொல்றாரு, இந்த மாதிரி நாளைக்கு நிச்சயதார்த்தம் சொல்லிட்ட உடனே இவங்க நாளைக்கு ஏதாவது நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொல்லிட்ட உடனே இவருக்கு இவங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுது. எல்லாரும் கிளம்பி வராங்க. ஆனா இவளுக்கு என்னதான் இருந்தாலும் என் ஃபேர் அண்ட் லவ்லி என்னுடைய பொண்ணு, அதாவது ஓட்ட இங்கிலீஷ் பேசுறவள ஃபேர்ன்னு சொல்றது போது ஃபேர் அண்ட் லவ்லி என் பொண்ணு செகப்பா இருந்தாலும் செகப்பா இருக்கிறதுக்காக அப்படி சொல்றா. ஆனா அவளுக்கு அந்த இது கிடைக்கல பாரு, பெரிய பணக்கார வீட்டுல வாழறதுக்கு அப்படின்னு அவ புலம்பின்னு இருக்கிறா அவங்க சித்திக்காரி. அதுக்கப்புறமா இவங்க நாளைக்கு காலையில எட்டு மணிக்கு வந்துருங்க போதும், வேற எதுவும் நீங்க எடுத்துட்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வீட்டுக்கு வந்த உடனே இவளுக்கு ரொம்ப தாக்கமா இருக்குது. அவங்க அவங்க சித்திக்கு, இவளுக்கு பாரு சாதாரணமா இருக்கிறா, என்னுடைய பொண்ணு எவ்வளவு அழகா இருக்கிறா, மாடர்னா இருக்கிறா, சென்னையில இருக்க சென்னையில இருக்கிற பட்டணத்து பொண்ணு, ஆனா இவளுக்கு கிடைக்காதது இந்த கிராமத்துல இருக்கிற பொண்ணுக்கு கிடைச்சிருச்சு பாருன்னு பொறுமை தள்ளிட்டு இருக்கிறா. இதுக்காக இவளுக்கு இவளுக்கு ரொம்ப கோவம் வருது. நீ என்னத்துக்கு வந்த அப்படின்ட்டு அவகிட்ட போய் சண்டை போடுறா. இவங்க ரெண்டு பேரும் உள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க. ஆட்டோல இவங்க மூணு பேரும் தனியா வராங்க. ஆஹ் எப்பவும் போல பாருங்க, அவங்க சித்த சித்தப்பா எப்படி பண்றாரு பாருங்க. அது ஆட்டோல வந்து அவர் பணத்தை மீதி பணத்தை கொடுத்துட்டு அவங்க மூணு பேரும் கதவை சாத்திக்கிறாங்க. அப்போ இங்க ரீனா அவங்க சொல்றாங்க, காருடைய இது வருது, பில் வருது, அவனுடைய காருடைய பில் வருது, யாருடைய ரிஷியுடைய காருடைய பில் வருது. அது பார்த்தா ஏழாயிரம் ரூபாய், ஏழு லட்சம் ரூபாய் இருக்கு. என்னது ஏழு லட்சம் ரூபாய் இருக்குது அப்படின் போது, ஆமாமா முன் முன்னுடைய முன் இதெல்லாம் உடஞ்சிருந்துச்சு, பின்னாடியில நிறைய சேதாரம் இருந்துச்சு, எப்படி இப்படி சேதாரம் ஆகும், இது ஏதோ ஆக்சிடென்ட் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு சொல்றாங்க, இல்ல இல்ல அந்த அந்த இவன் வந்து அந்த டிரைவர், பழைய டிரைவர் வந்து இவனோட சண்டை போட்டிருக்கான், அதுதான் இது மாதிரி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இவனுக்கு ரொம்ப கோவம் வருது. இதெல்லாம் ரிஷி என்கிட்ட சொல்லவே இல்லையே பாரு அப்படின்னு நினைக்கிறான். அன்னைக்கு அவ அவன் நடந்ததெல்லாம் கேக்குறா. முன்னாள் அவன் வந்துட்டு இருக்கான், நீ என்னடா எப்படி டேட்டிங் போச்சுன்னா ரொம்ப நல்லா போச்சுமான்னு சொன்னா அப்ப போய் சொல்லிட்டு இருக்கான். அடுத்த நாள் காலையில போய் அவன் கழுத்துல ஒரு கீறல் இருக்குது, என்ன என்ன ரிஷி இது மாதிரி கீறல் இருக்குதுன்னு அவங்க அம்மா கேட்டதுக்கு, ஒண்ணும் இல்லை ஷேவிங் பண்ணும்போது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இது ரெண்டு போய் இதெல்லாம் கேட்ட உடனே ரீனா குப்தாவுக்கு ரொம்ப கோவம் வருது. அவங்க நேரா வீட்டுக்கு வராங்க, இவங்க வீட்டுக்கு வராங்க. அதுக்குள்ள இவ என்ன பண்றா, ஆஹ் நேகா அவங்ககிட்ட போய் சொல்றா, கல்விங்கிட்ட போய் இது மாதிரி நான் உன்னுடைய லட்சுமியை கல்யாணம் பண்ணிட்டு போறேன், லட்சுமி மண்டியில இறங்கிட்டா, அவளை நான் விட மாட்டேன், விட விட மாட்டேன், இந்த நிச்சயதார்த்தம் எப்படி நடக்குதுன்றதை நான் பாக்குறேன்ட்டு அவன் கருதிக்கிட்டு இருக்கிறான். அதுக்குள்ள இவ இவங்க வந்தவங்க இந்த நிச்சயதார்த்தம் நடக்காது, ஆஹ் லட்சுமி கிட்ட நான் ரெண்டு தடவை கேட்டேன், அன்னைக்கு டேட்டிங் அப்போ என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன், அவன் ஒண்ணுமே சொல்லல, அதுக்காக நல்லா நடந்துச்சு நல்லா நடந்துச்சுன்னு சொன்னான், அவ என்கிட்ட போய் சொன்னான், அதுக்காக இந்த நிச்சயதார்த்தம் நடக்காது, இது இப்போ இல்ல என்னைக்குமே நடக்காது அப்படின்ற போது அவங்க அம்மா வேணும்னு ஐயோ அப்படிலாம் இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க, நீங்க வேணா அப்படி அப்படி ஏதாவது உங்களுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னா என்னுடைய பொண்ணு மேகாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க, அவதாங்க உங்க பையனுக்கு மேட்சா இருப்பான்.
ஃபேர் லவ்லியா இருப்பா, இன்னும் பட்டணத்து பொண்ணு ஆஹ் அப்படி இப்படின்னு திரும்ப அதே மாதிரி உளருது அது இங்கிலீஷ்ல. அப்போ அவன் வந்துடுறான், ரிஷி வந்துடுறான். ரிஷி வந்து அவள் மிஸ்டு கால் கொடுத்துருக்கிறதால அவங்க அம்மா மிஸ்டு காலை பார்த்துட்டு அவன் வரான். நேரா இங்க வரான். இங்க வந்துட்ட உடனே ஆஹ் இல்லம்மா அப்படின்றான். ஆமாம்மா, அன்னைக்கு அவன் பல்வேந்திர அடிச்சான் அடிச்சான் ஆஹ் என்னை காப்பாத்துறது ரெண்டாவது முறை காப்பாத்துறதும் எனக்கு லட்சுமி தான். அவ துப்பட்டாவை எடுத்து மூஞ்சில போட்டு ஆஹ் அதுக்காக என் மேல ஒரு சின்ன கண்ணாடி சீல் கூட போகல. அதுக்கப்புறமா அவன் பெரிய கல் எடுத்து அடிக்க வந்தான். அவ காரை எடுத்து அவன் மேல விடுற மாதிரி வந்து ஹாரன் அடிச்சு எல்லா ஆளுங்கெல்லாம் வந்து என்னை முழுசா காப்பாத்துனது லட்சுமி தான் அப்படின்றான். ஏன் லட்சுமி அதை என்கிட்ட சொல்லல அப்படின்னும் போது நான் ப்ராமிஸ் வாங்கியிருந்தேன் அப்படின்ற அவங்க ஆஹ் என்ன ப்ராமிஸ் அவர் கொடுத்துட்டது, அதுக்காக நான் சொல்லலைன்னும் போது அவங்க அம்மாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதாவது தன்னுடைய பையனுக்காக ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டது எந்த காரணத்தை கொண்டும் மத்தவங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த ஒரு லட்சுமியுடைய பெருந்தன்மையான குணம் ஆஹ் எல்லாருக்குமே அந்த ஒரு ஷாக்கிங் ஆயிடுச்சு. இவ்வளோ கிரிட்டிக்கலான பொசிஷன்ல கூட லட்சுமி சொல்லல. இது இது நாளைக்கு என்ன ஆகுதுன்னு லட்சுமி.